கடவுளை வணங்கும் முறை எளிய வழிகாட்டி. மனம் தூய்மையாக இருக்க வேண்டும். வணக்கம் செய்வதற்கு முன் மனதை அமைதியாக்கி தீய எண்ணங்களை விட்டுவிடுங்கள். உடல் தூய்மை. குளித்து சுத்தமான ஆடைகள் அணிந்து வணங்குவது நல்லது. வழிபாட்டு இடம். வீட்டில் ஒரு சுத்தமான இடத்தில் கடவுளின் படம் அல்லது சிலையை வைத்து வழிபடுங்கள். தீபமேற்றுதல். தீபமேற்றி நறுமண தூபம் அல்லது சாம்பிராணி போடலாம். பூ, பழம், நைவேத்தியம். மலர்கள், பழங்கள் அல்லது எளிய நைவேத்தியம் அர்ப்பணிக்கலாம். மந்திரம் அல்லது பிரார்த்தனை. தெரிந்த மந்திரங்கள், ஸ்லோகங்கள் அல்லது மனமார்ந்த சொற்களால் பிரார்த்தனை செய்யுங்கள். என்னை நல்வழியில் நடத்துங்கள் என்ற எளிய வேண்டுதலும் போதுமானது. நன்றி கூறுதல். கேட்டது கிடைத்ததா இல்லையா என்பதை கருத்தில் கொள்ளாமல் கிடைத்தவற்றுக்கு நன்றி சொல்லுங்கள். நல்ல செயல்கள். வணக்கம் என்பது பூஜையோடு மட்டுமல்ல, பிறருக்கு உதவுதல், நேர்மை, கருணை இவையே உண்மையான வழிபாடு. முக்கியம்: மனம் தூய்மையாக இருந்தால் இடம் எங்கே இருந்தாலும் கடவுள் அருகில்தான் இருப்பார்.